தொழிற்சங்க நடவடிக்கைக்கு நாளை தயாராகியுள்ள தொழிற்சங்கங்களுக்கு அரசாங்கத்தினால் முன்மொழியப்பட்டுள்ள சம்பள அதிகரிப்பு மற்றும் கொடுப்பனவுகள் தொடர்பில் சுகாதார அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் இன்று தெளிவுபடுத்தினார்.
ඒ අයට දැනෙන මූලික වැටුප් ලබා දීලා තියෙනවා. මූලික වැටුප් වැඩිවීම කොච්චරද කියනවා නම්
அவர்களுக்கு சிறந்த சம்பள அதிகரிப்பை வழங்கியுள்ளோம். மூன்றாம் தரத்தில் உள்ளவர்களின் சம்பளம் 22,000 ரூபாவால் அதிகரிக்கப்பட உள்ளது. முதலாம் தரத்தில் இருப்பவர்களின் சம்பளம் 43,320 ரூபாவால் அதிகரிக்கப்பட உள்ளது. அது முதல் பாகம், அடிப்படை சம்பளம். இரண்டாவதாக இவர்களின் மேலதிக கொடுப்பனவையும் நாம் அதிகரித்துள்ளோம். கௌரவ தவிசாளரே, மூன்றாம் தரத்தில் இருப்பவருக்கு தற்போது 210 ரூபாய் ஒரு மணி தியாலத்துக்கு மேலதிக கொடுப்பனவாக கிடைக்கிறது. அந்த தொகை 285 ரூபாவால் அதிகரித்துள்ளோம். இரண்டாம் தரத்தில் உள்ளவருக்கு தற்போது ஒரு மணி தியாலத்துக்கு 250 ரூபாய் வழங்கப்படுகிறது. அந்த தொகை 340 ரூபாவாக அதிகரித்துள்ளோம். முதலாம் தரத்தில் இருப்பவருக்கு தற்போது 300 ரூபாய் வழங்கப்படுகிறது. அந்த தொகை 415 ரூபாவாக 115 ரூபாவால் அதிகரித்துள்ளோம். சூப்பர் கிரேடில் இருப்பவருக்கு தற்போது 345 ரூபாய் வழங்கப்படுகிறது. அந்த தொகை 495 ரூபாவால், அதாவது 150 ரூபாவால் அதிகரிக்க உள்ளோம். நான் கூறிய அனைத்து தொகையும் ஒரு மணித்தியாலத்துக்கானவையாகும். விசேட தரத்தில் இருப்பவருக்கு தற்போது ஒரு மணித்தியாலத்துக்கு 390 ரூபாய் வழங்கப்படுகிறது. நாம் அந்த தொகையை 540 ரூபாவாக அதிகரித்துள்ளோம். எனவே மேலதிக கொடுப்பனவை மார்ச் மாதத்தை விடவும் ஏப்ரல் மாதத்தில் அதிகரித்துள்ளோம். அதேபோன்று இவர்களின் விடுமுறை கொடுப்பனவையும் அதிகரித்துள்ளோம். மூன்றாம் தரத்தில் உள்ள ஒருவர் விடுமுறை கொடுப்பனவாக 1604 ரூபாவை பெற்றுக்கொள்கிறார். நமது சம்பள அதிகரிப்புக்கு ஏற்ற வகையில் அவரால் 1804 ரூபாவை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அவர்களின் விடுமுறை கொடுப்பனவு 200 ரூபாவால் அதிகரிக்கப்பட உள்ளது. இரண்டாம் தரத்தில் உள்ள ஒருவர் விடுமுறை கொடுப்பனவாக தற்போது 1850 ரூபாவை பெற்றுக்கொள்கிறார். அந்த தொகை 2110 ரூபாவால் அதிகரித்துள்ளோம். 251 ரூபாவால் அதிகரிக்க உள்ளோம். தற்போது முதலாம் தரத்தில் உள்ள ஒருவர் தற்போது 2226 ரூபாவை விடுமுறை கொடுப்பனவாக பெற்றுக்கொள்கிறார். அதனை 2551 ரூபாவாக 351 ரூபாவால் அதிகரிக்க உள்ளோம். தற்போது சூப்பர் கிரேடில் இருக்கும் ஒருவர் விடுமுறை கொடுப்பனவாக 2629 ரூபாவை பெற்றுக்கொள்கிறார். அதனை 3037 ரூபாவால் அதிகரிக்க உள்ளோம். அவர்களுக்கு 408 ரூபாய் அதிகரிப்பு வழங்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்ல, வருடாந்த சம்பள அதிகரிப்பையும் கூடிய அளவில் நாம் அதிகரித்துள்ளோம். மூன்றாம் மற்றும் இரண்டாம் தரங்களில் இருப்பவர்கள் எவரும் பேய் டாக்ஸை செலுத்த வேண்டிய அவசியமில்லை. 100க்கு 100% அவர்களுக்கு வரி விலக்கு வழங்கப்பட்டுள்ளது. தகுதிகான் சுகாதார ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரித்துள்ளதுடன் வரி விலக்கையும் அவர்களுக்கு வழங்கியுள்ளோம். தற்போது பொருளாதாரத்தினால் சுமக்க முடியுமான பேக்கேஜ் ஒன்றை அவர்களுக்கு பெற்றுக் கொடுத்துள்ளோம். எனவே ஏதேனும் ஒரு தொழிற்சங்க தலைவர் ஏனைய தொழிற்சங்கங்களுக்கு இடையில் ஏதேனும் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு முயற்சிப்பாராயின் அதற்குள் அகப்பட வேண்டாம் என கோரிக்கை விடுக்கின்றேன். உங்களின் சேவை அத்தியாவசியமாகும். எனவே நாளை பணிக்கு திரும்புங்கள். பணி பகிஷ்கரிப்பொன்றை செய்ய வேண்டாம்.
වැඩ වර්ජනයක් කරන්න එපා.